கிளப்புங்கள்.
அப்பா, உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணு.
பண்ணுனா வாயிலே பண்ணுவாங்க, கையை ஊத்து விட்டு வந்தானே தெரியும்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
அவுத்துறா.
அவுக்கும் போது கடிச்சிருச்சுன்னா நம்மள வச்சே டெஸ்ட் பண்றோம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
இப்ப பண்ணு.
பண்ணுனா கையிலேயே பண்ண முடியும். போனை கொடு.
படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
போனை குடுறா.
மூடிட்டு அடிப்போம்.
3 வருமா 2 வருமா தெரியலையே.
போன் நம்பர் ஞாபகம் வச்சுக்க முடியாதா?
உங்க அண்ணா கிட்ட கேட்டுக்கிட்டா?
அதெல்லாம் தேவையில்ல, இங்கேயே பண்ணு.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
போனை எடுக்க மாட்டேங்காங்க.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
பாரு.
கண்ணுல இருக்க லென்ஸ நல்லா ஜூம் பண்ணி பாரு.
சைஸ் என்ன, கலரு என்ன?
முதலாளி பெரிய சர்க்கஸ் காரியா இருப்பா போல இருக்கு. கைவசம் எவ்வளவு பெரிய வித்தை வச்சிருக்கா.
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி பருவலா.
நீ என்ன சிதற வைக்கிற அசஞ்சி அசஞ்சி அழகாலே பதற வைக்கிற.
1 ஹவரா ஒன் டே மேட்சை உத்து பாக்குற மாதிரி பாத்துக்கிட்டே இருக்கிறியே, அந்த ரோஸ் விக்கெட் எப்படா கீழே விழும் தானே?
பீஸு செம்மையா இருக்குது. அது ஏன் பீஸு புத்தா.
முதுகு மட்டும் தான் தெரியுது.
ஆரம்பிச்சிட்டாங்களே ஆரம்பிச்சிட்டாங்களே.
பெரியப்பா ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
ஜலகல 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 ஜல.
ஏய், என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாடுறா. மேல வரட்டா கேம் விளாடலாமா?
என்னண்ணா இது கலப்பாசு எஸ்எல்சி ஃபெயில் ஆகி இதெல்லாம் எப்படி கத்து வச்சிருக்காங்க?
காட்டேரி இல்லடா, கவர்ச்சி ஏரி ஆண்டிடா.
நாலுல இருந்து என் கையில ரோசாவே, நீ மொக்க சீன்னு போட்டா கூட.
பொன்னம்பாலத்துக்கு புடவை கட்டின மாதிரி நல்லா ஹைட்டும் வெயிட்டுமா இருக்காளே.
ஆகரா கடப்புறத்தின் உற்சவமானே வயாகரா அதோ வரா.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
என்னடா அங்கேயே நின்னுட்ட?
காலையில மூடி ஏத்துறாளே. பொண்ணு மூஞ்சியே சரியில்லை. மூஞ்சியா அது?
நீ மூஞ்சியா பார்த்து.
ஹலோ, வணக்கம் சார், நாங்க வேலூர் மாவட்டம் ஸ்ரீ சாய் கம்பெனில இருந்து கால் பண்றோம்.
சொல்லுங்க. சரி.
அதுக்கு என்னங்கிற இப்ப? ரைட் விடு.
உங்க மொபைல் நம்பருக்கு 15,000 ரூபாய் மதிப்புள்ள 4 பொருள் செலக்ட் ஆயிருக்கு. இது உங்களோட நம்பரா?
அது ஏன் செலக்ட் ஆகுது?
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
இது கம்பெனியோட விளம்பரத்துக்காக நெட்ல இருந்து 30 நம்பர் செலக்ட் பண்ணிருக்காங்க சார்.
நீங்க அப்படி எடுக்க கூடாதுன்னு சட்டம் இருக்கு தெரியுமா? மொபைல்
டேய், பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா. பல்லு பல்லு
எல்லாம் எடுத்திருக்கிறோம். உங்களுக்கு
நீங்க ஏன் எடுத்தீங்க? டெலிகிராம் ஆக்ட் படி என் நம்பர் உங்களுக்கு எடுக்க ரைட் கிடையாது.
என்னால முடியலடா, சாவு அடிக்கிறாங்களே என்னைய.
காலையில மெண்டல் மாதிரி பேசுற மெண்டல வேணுமா இல்ல டீடைல்ஸ் கேக்குறேன் கேளு, இல்லாட்டி வேண்டாம்னா வேண்டாம்னு சொல்லி எருமை மாதிரி பேசுற பண்ணி
கொடுத்து சுடல வேலை வெட்டியே போயிட்டோம் அப்படின்னு சொல்லி
நீ இருக்கிற ஊர்ல நான் இருக்க மாட்டேன்டா, நான் போறேன்டா.
அட பாவிங்களா, எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே. இதுக்கு முன்னால எத்தனை பேரை சாச்சாலோ, இனிமே எத்தனை பேரை சாய்க்க போறாளோ.
என்ன பண்றது?
ஏய் my dear மச்சான், நீ மனச வச்சா நம்ம ஒரு
அம்மாடி எத்த தடி
சிக்கலாம் நெஞ்சு ஜிகு ஜிகுதா.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
விளக்கணச்சா விவரம் என்ன ஒத்திகப்பா.
என்னடா போத்தி இருக்கு, காருக்கு குளிருதா?
தப்பு இல்லை.
கருப்ப பாத்தியாடா, எப்படி ஜிம்முக்கு போய் பாடியை டெவலப் பண்ணி வச்சிருக்குது பாரு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
மேல பூ போட்டு படிப்போமா புது பாட்டு.
ஏன்டா ஹார்ட் அட்டாக் வந்து அந்த மாதிரி முழிக்கிற?
அங்க பாருங்கப்பா.
ஆமாமா அதுதானே.
ஐயோ டிப்பா, இது டாடா சீரா பவர் ஸ்டியரிங் மாதிரி சொன்ன பக்கமெல்லாம் திரும்புதுடா.
அழுக்காத விளையாட்டு.
பாஸ், அவங்க இடுப்புல சின்னதா ஒரு மச்சம் இருக்கு பாருங்க.
தாவணி நழுவினால் இதயமும் நழுவுதே.
என்ன கண்ணு கூசுது? என்னது இது?
ஓவிய
சொல்லத்தானே போறேன்.
திரை மறைவில் ஒளித்து வைப்பதேனம்மா.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.